நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாங்கல்யம் கோர்க்கும் படலம் தாங்க. தினந்தோறும் மாங்கல்யம் கோர்க்கும் படலம் தான். இன்னைக்கு என்ன புதுசு அப்படிங்கிறீங்களா? எப்பயுமே தினந்தோறும் கோர்க்கிறது தான். இன்னைக்கு வந்து நம்ம சகோதரிகளை வாழ் மாங்கல்யம் கோர்த்து எல்லாம் ரெடி பண்ணி சாமி கழுத்தில் மாற்றியாச்சுங்க. இன்னைக்கு ஒவ்வொரு சகோதரியாக மா வாழ்த்திட்டு அவங்களுக்கு பேக்கிங் கொடுக்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டால் ஒவ்வொரு மாங்கல்யமும் ஒவ்வொரு அழகு, ஒவ்வொரு மாங்கல்யமும் ஒவ்வொரு வகுப்பினர் போடக்கூடியது இல்லைங்களா? ஸோ எங்கள் ஊரில், எங்கள் கம்யூனிட்டியில், எங்கள் ஏரியாவிலன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாடல் மாடலான மாங்கல்யங்கள் அனைத்தையும் நம்ம பார்க்கும்போது அதில் உங்கள் யாருக்காவது அந்த மாங்கல்யம் இருக்குது அப்படின்னா, மாங்கல்யம் நீங்கள் இல்லாமல் இருக்கீங்கன்னா, ஸோ குறைவான பட்ஜெட்டில் கூட மாங்கல்யம் கோர்த்து தருவாங்க. நமக்கு அவைலபிள் தான், வாங்கி போட முடியும். மாங்கல்யமே இல்லாமல் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் இதையாவது நம்ம வாங்கி போடலாம் அப்படிங்கிற உங்களுக்கு முழுமையான ஒரு விளக்கம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும் அப்படின்றதுனால தாங்க இந்த வீடியோ. ஸோ இது உங்களுக்கு கட்டாயம் கிடையாதுங்க. உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, சரிங்களா? யாராவது புதுசாக வசதி இல்லாதவங்க திருமணம் ஆகலாம், இல்லை ஆல்ரெடி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, மாங்கல்யம் எடுத்து தொலைஞ்சிருச்சுங்கிறாங்க, உடஞ்சிருச்சுன்றாங்க, பேங்க்ல வச்சுட்டேன்றாங்க. ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ரீசன் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கதாங்க செய்யுது. அந்த மாதிரி சூழ்நிலையில மாங்கல்யம் இல்லாமல் இருக்கும்போது மன சஞ்சலம் படும் இல்லையா? அந்த மாதிரி சஞ்சலங்களை போக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த நம்மளே பண்ணிட்டு நம்மளே ஆறுதல் பட்டுக்க வேண்டியதாங்க. ஸோ இப்போ நான் காமிச்ச மாங்கல்யத்தில் உங்களோட மாங்கல்யம் ஏதாவது இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரவுண்ட் பண்ணி அதை எனக்கு அனுப்பி இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட பட்ஜெட் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணி உங்களுக்கு சூப்பராக ஒரு மாடல் காமிச்சு ஓகே அப்படின்னா அப்படியே பேக்கிங் அனுப்பிச்சுடுவாங்க. ஸோ இதுதான் நான் மாங்கல்யம் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய முறைங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே ரெடி பண்ணி கொரியர் போட்டு விட்ருவாங்க. இந்த கொரியர் உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் முழு பொறுப்பு என்னோட தாங்க. இடையில் ஏற்படும் சேதாங்க, கொரியர் ரேட் ஆயிடுச்சு, பா பார்சல் வரல, இல்லை பார்சல் சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த சேதாரமாக இருந்தாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பொருள் கொடுத்துருவோம். அதை பற்றின பயம் உங்களுக்கு வேண்டாங்க. எனக்கு எப்போ பணம் போட்டு விட்டீங்களோ அதுல இருந்து உங்கள் கைக்கு பொருள் வந்து சேர்ற வரைக்கும் முழு பொறுப்பு என்னோட தாங்க. அதை பற்றின பயம் உங்களுக்கு தேவையில்லைங்க. இப்போ நம்ம வந்து மாங்கல்யம் ரெடி பண்ணியாச்சு. அந்த சகோதரிகளை நம்ம வாழ்த்தும் தரணுங்க இது. ஸோ அவங்கள நம்ம மனதார வந்து தீர்க்க சுமங்கலியா, சந்தோஷமா, ஒற்றுமையா, ஆரோக்கியமா வாழணும்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மன் அவங்க கிட்ட நம்ம வாழ்த்திக்க போறோங்க, வேண்டுதல் வைக்க போறோம். ஸோ உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு நான் வாழ்த்திக்கிறேங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா வாழ்த்துங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க இந்த வீடியோவோட கமெண்ட்ல அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாங்க.
ஸோ நான் இப்போ நம்ம யார் யார் அப்படின்றத நம்ம பார்த்துடலாங்க. முதல்ல வந்து ஒரு சகோதரிங்க. இவங்க வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு மாங்கல்யம் வேணும் அம்மா, நான் கன்சீவாக இருக்கேன், என்கிட்ட மாங்கல்யமே இல்லைன்னு கேட்டாங்கங்க. ஓகேம்மான்னு சொன்னேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லாம் கொடுத்தேன், அட்ரஸ்லாம் நோட் பண்ணி வச்சேன். ஆனால் எதுவுமே இப்போ என் கையில் இல்லைங்க. ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப அவங்க கேட்டாங்க, அம்மா நான் கேட்டேன் நீங்கள் அனுப்பவே இல்லைன்னு. சாரிம்மா நான் எழுதி வச்சேன், வாட்ஸ்அப்பை பின் பண்ணாமல் விட்டுட்டேன், எனக்கு தெரியலை அப்படின்னு. இப்போது நேற்றுக்கு அவங்க மெசேஜ் பண்ணாங்கங்க, சண்டே, அதனால இன்னைக்கு அவங்களுக்கு முதல் முதல்ல அவங்களுக்கு தான் அந்த மாங்கல்யத்தை ரெடி பண்ணியிருக்கேன். இவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. இவங்க நல்லபடியாக குழந்தை பிறந்து ஆரோக்கியமாக சந்தோஷமா தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா பல்லாண்டு வாழணும், தம்பதியர் ஒற்றுமையாக வாழணும், அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும்னு நம்ம சாமி கிட்ட வேண்டிக்கலாங்க. ஸோ அடுத்த இந்த சகோதரியும் அதே மாங்கல்யம் தாங்க. எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. எல்லா மாங்கல்யமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல இருக்கு பாருங்க. ஸோ இந்த சகோதரி நே சனிக்கிழமையே ஆர்டர் பண்ணிட்டாங்கங்க. இடையில ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு, அதனால ரெடி பண்ணி கொடுக்க முடியல, கொரியர் போட முடியல. கொரியர் போடுறதுக்கு தாங்க ரெடி பண்ணி அனுப்புவேன் நான். ஸோ அதனால இந்த சகோதரி தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழணும்னு வேண்டிக்கலாங்க. தம்பதியர் ஒற்றுமையா வாழணும்னு வேண்டிக்கலாம். அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்துல மாங்கல்யம் அணியணும் அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டிக்கலாங்க சாமி கிட்ட. அடுத்து இவங்க இந்த சகோதரி மீனாட்சி சொக்கநாதர் மாங்கல்யங்க. ஸோ இவங்களும் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க, மாங்கல்யம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. மாங்கல்யம் ரெடி பண்ணி எல்லாருக்கும் அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுவேங்க. அதை நான் அப்படியே உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் உபயோகமா இருக்குங்கிறதுனால தாங்க அப்படியே எடுக்கிறேன். ஸோ இந்த மீனாட்சி சொக்கநாதர் மாங்கல்யம் சைடில் ரெண்டு குண்டு காசு இவங்கெல்லாம் வச்சு இவங்களுக்கு ஒரு பவளம் வச்சு அழகா ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க. இந்த மாங்கல்யத்தை அணியக்கூடிய சகோதரி தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா தம்பதி ஒற்றுமையா நீண்ட ஆயுளோட தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு வேண்டிக்கலாங்க. அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்துல மாங்கல்யம் அணியணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வேண்டிக்கிறாங்க. இந்த சகோதரி என்கிட்ட எதுவுமே பேசலாங்க. அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, என்னோட மாங்கல்யம் இது, நான் ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சேன், அவங்களே ரேட் போட்டு பட்ஜெட் போட்டு இவ்வளோ வருது மேடம் நாங்கள் ஓகே அப்படின்னு பேமெண்ட் பண்ணணும் நம்பர் கொடுங்கன்னாங்க. நம்பர் கொடுத்தேன், பேமெண்ட் பண்ணாங்க. இப்போ மாங்கல்யம் ரெடி ஆயிடுச்சுன்னாங்க. ஃபோட்டோ அனுப்பிச்சேன், ஓகே சூப்பர் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதாங்க. ஸோ அவங்க என்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை, நானும் அவங்கக்கிட்ட எதுவுமே பேசலைங்க. ஒரு என்ன சொல்றது, ரொம்ப மெச்சூர்டு, சின்ன வாய்ஸ் பொண்ணு வாய்ஸ் தான், ஆனால் மெச்சூர்டாக இருக்காங்கங்க. ஸோ இவங்க பல்லாண்டு தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா தம்பதியர் ஒற்றுமையா வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாங்க. அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்துல தாலி சரடோட தங்க ஆஹ் காசுகள் போட்டு மாங்கல்யம் வந்து அணியணும் அப்படிங்கிறதையும் நம்ம அம்மன் அவங்க கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோங்க. ஸோ இன்றைய மாங்கல்யங்களை இன்னும் இருக்குங்க, பட்டு போதும், பே பேக்கிங் பண்ணும்போது அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக எடுத்து அனுப்பி விட்டுறலாம் அப்படின்றதுனால தாங்க. ஸோ இந்த மாங்கல்யம் வாழ்த்தின சகோதரிகள் அனைவரும் தீர்க்க சுமங்கலே சந்தோஷமா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழணும்னு சமயபுரம் மாரியம்மன் அவங்க கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்த ஆண்டு இவங்க எல்லாருமே தங்கத்தில் அணியணும்னு வேண்டிக்கலாங்க. என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் கடை சார்பாகவும் நான் வாழ்த்திக்கிறேங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா கமெண்ட்ல வாழ்த்து தெரிவிங்க. நன்றி. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாங்க. வாழ்க வளமுடன்ங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி.